வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோல நம்ம ஐயோ என் ஆட்டக்காரியை கை வச்சிட்டீங்களே, என் ஆட்டக்காரியை கை வச்சிட்டீங்களே, அப்புறம் ஏன் வியானாவை கை வச்சிட்டீங்களே, வியானாவை கை வச்சிட்டீங்களே, இந்த மாதிரி ரெண்டு பியூட்டிஃபுல் பிளேயர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தவங்க. ரெண்டு பேரும் தான் வேற லெவலு தான், கண்டென்ட் கண்டென்ட் தான், அழுக வச்சாங்க தான், அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த மாதிரிடா, அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த மாதிரிடா. ரெண்டு எவிக்ஷன் இன்னும் இருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, இரண்டு எவிக்ஷன் இருக்கு. சண்டே 2 எவிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சாட்டர்டே எவிக்ஷன்ஸ் இல்லை அப்படின்னா கூட சண்டே 2 இருக்கு. இரண்டு லட்டு தின்ன ஆசையா, இரண்டு லட்டு தின்ன ஆசையா. சரி, இப்ப விஜய் சேதுபதி இந்த டாபிக் அட்ரஸ் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா நோ, தேவையில்லை, தேவையில்லை. அப்ப இன்னைக்கு எபிசோட் பட்டாசா? நோ. நாளைக்கு எபிசோட் எஸ், பட்டாசு. ஓகே, ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் சண்டே எபிசோடு தான் நமக்கு ரெண்டு லட்டு தின்ன ஆசை யா அப்படின்ற மாதிரி இருக்க போகுது. ஆனா இந்த ப்ரோமோ எதுக்கு? இதுல எங்க அந்த கேமோட டைமென்ஷன் மாற போகுது? ஏன் இதை இப்படி பண்றாங்க எல்லாருமே? என்ன எதுக்கு இது இன்னைக்குன்னு கேக்குறேன் நான். தப்பாக இருக்கிறது. வாட்? ஒரு பக்கெட் எடுத்து வந்துருமா தருணே? இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆக்சுவலா இவங்க பிளான் பண்றாங்க விக்ரம் எந்திரிக்க வைக்கிறதுக்குன்னு. அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு பிளானை போட்டு நீங்க போய் எடுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு பார்வதி வந்து அப்படியே ஒரு பிளானை போட்டு வராங்க. வந்து எடுத்து வந்து விக்ரம் தான். ஆனா சொன்னவொடனே எடுத்துட்டு வரானான்னு சொல்லலாம். யாரோ இன்னர்ஸ் இருக்குங்க வேணும் எடுத்துட்டு வரானான்னு சொல்லிருக்கலாம். பட் அவர் வந்து தூக்கிட்டு வந்தாரு, ரம்யா அக்கா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அது எதுக்கு நீங்க சொல்றீங்க? அப்ப யாரை நீங்க கேட்டிருக்கணும்? வியானா பார்வை கேட்டிருக்கணுமா, இல்ல ரம்யா கேட்டிருக்கணுமா? நீங்க எதுக்கு ஸ்ட்ரைட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட வந்து கேட்டீங்க விக்ரம் கிட்ட அப்படின்னு உடனே இல்ல சார் நான் கேட்கணும் சார் கரெக்ட். அப்போ எதுக்கு அழுவுறீங்க? கண்ணீருடன் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டாங்க. வேற லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரொமோ. இந்த மாதிரி ஒரு ப்ரொமோ இருக்கிறதுக்கு அப்படிங்கிறது வந்து சரியான ப்ரொமோ, பட்டைய கலப்புற ப்ரொமோ, சூப்பரான ப்ரொமோ, வேற லெவல் ப்ரொமோ, அடி தூக்கு ப்ரொமோ, அம்சமான ப்ரொமோ, அழகான ப்ரொமோ, அருகதையற்ற ப்ரொமோ, விளங்காத ப்ரொமோ, விளக்கு பிடிச்ச ப்ரொமோ, வெற்றி நாய் ப்ரொமோ, டப்பி டப்பி. ஏன் என்ன அவன் எவ்வளவு இஷ்யூ இருக்கு, வினோத் இஷ்யூ இருக்கு, பிரஜன் இஷ்யூ இருக்கு, திவ்யா இஷ்யூ இருக்கு, கமருதீன் இஷ்யூ இருக்கு, எவ்வளோ பேச வேண்டியிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு ரம்யா நீ எதுக்குமா பக்கெட் எடுத்துட்டு வந்து வச்ச, எதுக்கு வச்ச, எவ்வளோ கேட்க வேண்டியது இருக்கு, எதுக்கியா பக்கெட்ல துணி துவைக்க சொல்றீங்க? அதுல வியானா வேற அள வச்சிட்டு இருக்கீங்க ராஸ்கல். எப்படி நீங்க பண்ணலாம் என் செல்லத்தை அள வச்சுட்டு? அப்ப விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா விக்ரமுக்கு பெரிய சொம்பா எடுத்துட்டு வாங்க. அவ சொன்னாலும் கேப்டன் தான் நீ எடுத்து வச்சிருக்கியா உள்ளாடைய. சரி, இப்ப கேப்டன் வந்து அங்க போய் அங்க இருந்து குதி அப்படின்னு சொல்றான். விக்ரம் வந்து போய் திங்கு திங்குன்னு போய் விக்ரம் போய் மலையில போய் நின்று குதிச்சிருவானா? மலையில நின்று குதிச்சிருவானா விக்ரம் சொன்னோடனே? அப்ப அது கேட்க மாட்டீங்களா? நீ பண்ணது தப்பு தான்டா விக்ரம், உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்க மாட்டீங்க? கேட்கணும். இன்னைக்கு சேதுபதி கேட்கணும். இல்லாட்டி இன்னைக்கு நாங்க விளக்க தூக்கிட்டு வருவோம். இன்னைக்கு ஷோ நாங்க விளக்கு தூக்கிட்டு வருவோம். இந்த ப்ரொமோவுக்கு 4 மணி வரைக்கும், அதுவும் 4 மணி வரைக்கும். மூணாவது ப்ரோமோ என்ன தெரியுமா? மூணாவது ப்ரோமோ, உட்காருங்க உட்காருங்க. எல்லாரும் பிக் பாஸ் உங்களை என்ன சொன்னார்? இன்னைக்கு நான் ரம்யாவுக்கு பதிலா பக்கத்துல உட்காரவா? வியானா பக்கத்துல? தருணு நல்லா இல்ல, பாய போட்டு பக்கத்துல பாரு. ப்ரோமோ 3. அடுத்து அரோரா விஷயத்துல ஏன் பலூனை உடைச்சிங்க அப்படின்னு சொல்லி பார்வதி எழுப்பி பார்வதிக்கு roast. Third promo release VS giving trophy to விக்ரமா. ஏமா லதா, உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறும்புமா, குறும்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு லதா. தேர்ட் ப்ரோமோ பீடி வாய் ரோஸ்ட் இருக்கு. இன்னும் பீடி வாயின்னு ஒருத்தர் இருக்காங்களா உள்ள, அவங்களுக்கு ரோஸ்ட் ஆகலாமா? என்ன நீங்க ஒழுங்கா பண்ண மாட்டீங்க? எதுக்கு எடுத்தாலும் ஏன் குறை சொல்லிட்டே இருக்கீங்க திவ்யா? எதுக்கு நீங்க வந்தீங்க திவ்யா? நீங்க எதுக்கு நீங்க வந்தீங்க? எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னதான் பண்ண முடியும் திவ்யா? நான் என்ன பண்ணணும் திவ்யா? உங்களுக்கு என்ன பண்ணணும் திவ்யா?
சார் எங்கடியா பேசுனீங்க? நீங்க எங்கடியா நீங்க அட்ரஸ் பண்ணீங்க? நீங்க என்னதான் நீங்க அட்ரஸ் பண்ணீங்களா? ஆக்சுவலி நான் பாயிண்டா பேசுறேன்னு நினைச்சேன், நீங்க வேற யாரோ அட்ரஸ் பண்றேன்னு நினைச்சீங்க. நீங்க என்னதான் பண்றீங்களா? சாரிங்க, நான் கவனிக்கல சார், கொஞ்சம் ஜோன் அவுட் ஆயிட்டு. சரிங்களா? ஜோன் அவுட் ஆயிட்டேன், மூணு அவுட் ஆயிட்டேன், மூஞ்சி மோரையும் பார். சாய் அப்படியே சேதுபதி இப்படிதான் இருக்காரு, இப்படிதானே பார்க்கணும் எப்ப பார்த்தாலும். அது ஒரு முறை வேற. இதான் லுக்கு. Point Divya, point. மூணாவது ப்ரமோ. கேமரா ஆங்கிள் கோணலா இருக்கு, கோணலா இருக்குன்னு. விஜய் உங்க மைக்க மாட்டுங்க. நோ நோ, மாட்ட மாட்டேன்.
எதுக்கு ஏன் மாட்டணும்? ஏய் சேதுபதி, நீ வந்து பார்த்தேனா துரையை ரோஸ்ட் பண்ணுவேன்னு பார்த்தா அவங்க பேசிட்டு இருக்க மேன், எதுக்கு பேசுற? அது தப்பா இருக்கு, பேசக்கூடாது. துரை அவர்களை நீ ஒண்ணும் பண்ண மாட்டேன். எதுக்கு யாரையும் ரோஸ்ட் பண்ண வந்தேன்? இந்த ப்ரோமோக்காக 4 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுமா? இல்லை இல்லை இல்லை.
விளக்கு மாமா, விளக்கு மாமா, விளக்கு மாமா வீட்டுக்குள்ள விளக்கெடுத்து வந்தாரு, வந்து வந்து வீட்டுக்குள்ள விளக்கேத்திட்டு போனாரு. உங்களை திடீர்னு பார்த்த உடனே சாக்காயிட்டேன். ஓ, மனநிலை குன்றியது போல லைவ் போட்டிருக்காரே பரவாயில்ல அப்படின்னு டக்குன்னு மாறிட்டீங்க. மனநலம் குன்றியவன் மாதிரி இருக்கலாம். சரி, 3 ஆடு வரும்னா இதுல போடுங்க, ரெக்வஸ்ட் போடுங்க யூடியூப்க்கு ஏன் வருதுன்ட்டு. சரி வாங்க ப்ரோமோ ரியாக்ஷனுக்குள்ள போலாம். Come on come on guys.
இந்த டாஸ்க்ல ரம்யாங்கிற குழந்தைக்கு தெரியாம நீங்க
இந்த டாஸ்க்ல ரம்யா என்ற குழந்தையா குழந்தையா குழந்தை ரம்யா குழந்தை
விளையாண்டுருக்கீங்க. பக்கெட்டை பயன்படுத்தி விக்ரம் அங்கிருந்து எழுப்புதான்னு சொன்னாங்களா இல்லையா?
பக்கெட்டை பயன்படுத்தி விக்கல்ஸ அங்கிருந்து இருக்கும் சொன்னாங்களா இல்லையா? ஆமா ஆமா.
உங்களுக்கு இந்த ஆட்டம் தெரியலனா
உங்களுக்கு இந்த ஆட்டம் தெரியலையா?
அந்த பக்கெட்டை நீங்களே எடுத்து வந்து
அந்த பக்கெட்டை நீங்களே எடுத்து வந்து வச்சுக்கலாம்ல.
வச்சுக்க வேண்டியதானே?
ஏன் ஏன் எடுத்து வைக்கல?
ஒரு டப்பா இருக்கு,
அதான் சொன்னேன்.
அதை வச்சு நவக்கலாம்னு சொன்னது
என்னம்மா நீங்க பிளான் போடுறீங்க? என்ன பிளான் போடுறீங்க?
அது என்னோட ட்ரெஸ் சொன்னது நீங்க தான்.
ஆ, அப்ப பிளான் போட்டது யாருன்னு தெரியல. அப்ப எங்க போய் கேக்குறீங்க வியானா?
நீங்க வந்து கேட்க வேண்டிய விக்ரமா
விக்ரமா, பாருவா, ரம்யாவா?
ரம்யாவா?
சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ரம்யா, அப்புறம் பாரு, அப்புறம் தூக்கிட்டு போன அந்த விக்ரம்.
யாரை
இப்ப நல்லா பேசுறல, அப்புறம் எதுக்காக பண்ண மாட்டேன்?
கேட்டீங்க?
நீங்க யார கேட்டீங்க? விக்ரம். நடிக்கிறாங்க இவர். அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே ஆட்டக்காரியும் வியானாவும் அப்படி நடிக்கிறாங்க.
கண்ணீருடன் சிறிய இடைவெளி.
கண்ணீருடன் சிறிய இடைவேளைக்கு பிறகு கண்ணீருடன் வெளியேறுகிறார் நம்ம சேது. பார்ப்பதற்கு பாவமாக இருக்கிறது. என் சேது அண்ணனே வெளியே தள்ளிட்டீங்களா? ஏய் சேது அண்ணனை நீங்க வெளியே தள்ளிட்டீங்களா? உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு ஜஸ்டிஸ் வேணும் எங்களுக்கு. ஆட்டக்காரிக்கு ஜஸ்டிஸ் வேணும். ஜஸ்டிஸ் ஃபார் ஆட்டக்காரி. எங்களுக்கு ஜஸ்டிஸ் கொடுங்க. எங்களுக்கு டைட்டில் நிறைய அடிக்கிறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா?
பக்கெட் எடுத்துட்டு எங்க ஆளை வந்து நீ வேற லெவல் பண்ணிட்டல. இரு, எங்க சங்கம் இருக்கியா, எங்க மைனா மேல கைய வச்சிட்டீங்களே. கடையடைப்பு போராட்டம், கடையடைப்பு கடையடைப்பு கடையடைப்பு. பீட பாருவா. யார் அவன்? சிச்சி பிச்சு பிச்சு பிச்சு. யார் அவன்? பேருக்கு சொன்னா உங்க ஆத்தா உங்க அப்பா என்னடா வச்சிருக்கான் பேரு? பேரப்பா என்னது? சிக்கிலி கிளியா? என்ன இளவோ? சிக்கிலி கிளி பிக்கிலி கிளின்னு. டேய் ரம்யாக்கு இந்த வாரம் எவனும் ஓட்டு போடாதீங்கடா. உலக உத்தமி கம்முவ கிட்ட வச்சுக்கிட்டா இருக்கு லைவ்ல. சுபி எவிட்டன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாரும் சொல்லலாம். கடைசி என்ன முடிவு வருதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, விக்ரம்க்கு ஒண்ணுனா விஜய் சொல்வார். ஆமா கண்டிப்பா வாழ்வார். நீங்க எதுக்கு என்ன சொல்றீங்க சார்? நான் ரொம்ப உண்மைதான் பேசுவேன். எனக்கு வியானாக்கு பொய் சொல்ல தெரியாது. கேமரா பார்த்து நடிக்க தெரியாது. பொண்ணு நதி பார்க்கணுமே, எந்த சைடு பார்க்கணுமே, இந்த சைடு பார்க்கவா அந்த சைடு பார்க்கவா, என் சைடு பார்க்க. ஐயா Diwakar coming soon coming soon Anjaria சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வருவாங்க. 14வது வாரம் வருவார். 15வது வாரம் ஷோ முடிஞ்சிடும். 14வது வாரத்துக்குள்ள வருவார். கண்டிப்பா வருவார் திவாகர். வராம இருக்க மாட்டார். கவலைப்படாது, கவலையப்படாது. Okay, Kamaruddin always 2 to 2. Okay bro, bucket issue என்னன்னா கிளியரா ஷார்ட்டா கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ. பக்கெட் இஷ்யூ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிளான இஷ்யூ தான். அந்த பக்கெட்ல வியானாவோட இதை எடுத்து உள்ள முக்கி வச்சிருக்காங்க. ஒரு பிளான் போடுறாங்க, வியா இவரை எந்திரிக்க வைக்கிறதுக்கு. பக்கெட்ல அங்க ஒண்ணு இருக்கு போய் எடுத்து வைங்கன்ட்டு. உடனே விக்ரம் வந்து திங்கு திங்குன்னு போய் பக்கெட்ல இருந்து எடுத்து வைக்கிறான். உடனே இவங்க வந்து பாத்தீங்கன்னா டைவர்ட் பண்றான். வியானா வந்து எப்படி ஏன் பக்கெட் தெரிஞ்சு எடுத்துட்டாரு அப்படின்ட்டா. எப்படி ஏன் பக்கெட் தெரிஞ்சு எடுத்துட்டாருன்ட்டான். அவனுக்கு என்ன தெரியுமா என்ன வியானா இந்த உள்ளாட போடுறா இன்னர் வியர் போடுறான்ட்டு விக்ரம் மேல வந்து தூக்கி வச்சுட்டாங்க. அவன் வந்து திங்கு திங்குன்னு நடந்து போய் என்ன சொல்றீங்க, எனக்கு அவன் தங்கச்சி மாதிரி, யாருக்கு சொல்றா, நானா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டான். வேற ஒண்ணும் இல்லை. லைவ்ல உலக உத்தமி வலிகிறா குறையிறா, அவருக்கு வேற வேலையே இல்லை அவளுக்கு அரோராக்கு. ஸோ திங்கு திங்கு விக்ரம், திங்கு திங்கு விக்ரம் ஆயிடுச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. ஓகே, ஸோ மீண்டும் சந்திப்போம். வரட்டா? மூணாவது ப்ரோமோல சந்திப்போம். மூணாவது ப்ரோமோல எவிக்ஷன் பார்த்துட்டு அடுத்த வீடியோல போடுறேன். வரேன். Like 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 subscribe, like subscribe.